ஹாய் ஹாய், இன்றைக்கி நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் கனவு. ஸோ இந்த வந்து விநாயகர் சதுர்த்தி, இந்த வந்து என்ன சொல்கிறது, ஆயுத பூஜை, தீபாவளி ஆஃபர் வரும் இல்லையா? ஸோ இந்த ஆஃபரில் பெஸ்ட் ஆஃபர் இப்போ தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஆஃபரில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். பெஸ்ட்டு காராக அமைஞ்சதுன்னா நமக்கு பை லக்கு, ஓகேவா? போகிறேன் இன்றைக்கி வந்து என்ன எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்கிறது டாட்டா அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி டாட்டா ஷோரூம் தான் போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம், ஓகேவா?
கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஷோரூம், விக்டோரி டாடா. நம்ம ஈரோட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியும், பெருந்துறை ரோட்டில் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஷோரூம் தான்.
இப்போ நான் என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சு கொஞ்சம் கடனை உடனே ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு வாங்கி பார்த்தீங்கன்னா,
மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருந்துறை ரோட் சன் done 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 done. இங்கேருந்து நம்ம மாருதி சுசுக்கி இங்கே வந்து வந்திருக்கோம். டாட்டாலேருந்து ஓடி வந்துட்டேன். அவங்க சொன்ன ப்ரைஸ் லிஸ்ட்லாம் நான் வீட்டுக்கு போய் சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். கேட்டுட்டு தெரிச்சுட்டேன்.
செகண்ட் ஹேண்டில் ஒரு கார் எடுத்திருக்கோம். ஏன்னா புதுசு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் ரொம்ப ட்ரை பண்ணி ரெண்டு ஷோரூமில் போய் எல்லாம் விசாரிச்சுட்டெல்லாம் வந்துட்டேன்.
இது வந்து செலாரியோ.
ஆக்சுவலி நமக்கு பார்த்தீங்கன்னா டிரைவிங் ரொம்பவே சுமாராக தான் தெரியும். சுமாராக தெரியாது, ரொம்ப ரொம்ப சுமாராக தான் டிரைவிங் தெரியும். ஸோ அதனால் புது கார் எடுத்து நம்ம ஏன்டா ரிஸ்க் எடுப்பானே அப்படின்னு சொல்லி செகண்ட்ஸ் வண்டி கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி உட்காந்து சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன்னா, நமக்கு நாகர்கோயிலில் ஒரு வண்டி சூப்பர் வண்டி கிடச்சிது.
மக்களே, செலாரியோவா இல்லை அல்டோ கேட்டேன்னா
அல்டோ தான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பத்தாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருந்தது. நம்ம நாமக்கல் வண்டி தான் அது. பார்த்திங்கன்னா வெறும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி புத்தம் புதுசாக அப்படியே பொத்தி பொத்தி வச்சுருந்தாங்க.
இது வந்து ஆக்சுவலி மிட் வேரியண்ட்டு கேட்டேன்னு.
இது ப்ரைஸ் வைஸ் ஓகே தான். டாட்டாவில் கேட்டதுக்கு அவங்க ஒரு வகையான ப்ரைஸ் சொன்னாங்க.
ஓகே, இது ஓகேவா இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் பார்க்கணும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாருதியில் மாருதி போகலாம் அப்படின்னா சரி ஓகே மாருதியிலே போய் கேட்குவோம் அப்படின்னு சொல்லி மாருதியில் போய் வண்டியெல்லாம் பார்த்து ட்ரையலெல்லாம் பார்த்துட்டேன். வண்டி அடுத்த நாள் அட்வான்ஸ் போட்டுடலாங்கிற சுச்சுவேஷனில் தான் இந்த கார் வந்து நமக்கு கையில் கிடச்சிது. நம்மளோட வெல்விஷர் பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சவங்க தான் ஆன்லைனில் பார்த்துட்டு சரி ஓகே இந்த மாதிரி ஒரு வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது நாகர்கோயிலில் இருந்து. சரி ஓகே இது விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி எப்படியாவது ஒரு டூ லேக்ஸ் பணத்தை புரட்டி தூக்கி வச்சுட்டு பேக்கில் வச்சுட்டு நைட்டு பஸ் ஏறி கிளம்பிட்டேன். கார் வாங்கிட்டு தான்டா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு. ஓகே நல்லா தான் இருந்தது. போயிட்டு அங்கே ஏர்லி மார்னிங் இறங்கின உடனே ஒரு நைன் ஓ கிளாக் தான் அந்த கார் கன்சல்டன்சியோட ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணாங்க.
சொன்ன போற உண்மையில அந்த குறை இருந்துரும். குறையே இல்லை இது வரைக்கும். அதனால தான் சொல்றேன்.
ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ண உடனே அதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே போனோம். போயிட்டு வண்டியை அப்போ தான் வண்டி நான் நேர்லேயே பார்க்குறேன். வண்டி பார்த்துட்டு சரி ஓகே ஒரு ட்ரையல் போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையல் எல்லாம் போயிட்டு வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, வண்டி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு அந்த பேப்பர் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஓகே வண்டியை நான் மட்டும் தான் போயிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால சும்மா வண்டியை அப்படியே ஜஸ்ட்டு மூவ் பண்ணி, நமக்கு தான் ஓட்ட தெரியாது, ஜஸ்ட்டு மூவ் பண்ண மட்டும் தானே தெரியும்.
ஆ, அப்படி ஸ்லோவாக போங்க, ஆத்திரப்படாதீங்க, ஸ்லோவாக போங்க. மெதுவாக அப்படி நைஸாக கொடுங்க ஆக்சிலேட்டர்.
Break break break.
அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி. இது நாகர்கோயிலா?
இது வந்து நாகர்கோயில் டவுன். எனக்கு நாகர்கோயிலுக்கே ஃபஸ்ட் டைம் நான் அப்போ தான் போயிருக்கேன். எனக்கு சுத்தமாக நாகர்கோயில் பற்றி எதுவுமே தெரியாது. அப்புறம் வண்டியில் வந்து ஃபியூல் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நம்ம இங்கே ஈரோடு வரைக்கும் வரணும் இல்லையா?
நீங்க போகும்போது நீங்க ஓட்டுங்கக்கா, நாங்க பார்த்துட்டோம்.
இன்னைக்குதான் எடுத்தோம், டச் இல்ல.
இருந்தாலும் எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு.
ஆசை.
நாங்க பொம்பளை ஓட்டுறத பார்க்குறது அபூர்வம். ஏதாவது ஒரு லேடிஸ் ஓட்டிருந்தா அப்படி பார்ப்போம் நாங்க. ரசிச்சு ரசிச்சு.
அப்படியா?
ஆமா, ரசிப்பா நம்மளும் இருக்கோமே அப்படின்ட்டு.
ஆ, ஆ. ம். அங்க ஈரோடுல நிறைய லேடிஸ்
அங்க.
ம் இங்கெல்லாம் அவ்வளோவா இல்லை.
நிறைய இருப்பாங்க. ஆ, கம்மிதான் அங்க ஃபுல்லா.
இங்க வந்து ஏதாவது ஒரு தப்பி தவறி ஒரு அஞ்செண்ணம் பார்க்கலாம்.
வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபியூல் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. இது வந்து பெட்ரோல் வேரியன்ட் இல்லையா? ஸோ அதனால் நம்ம ஈரோடு வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து பெட்ரோல் போட்டுட்டோம். சரி, அங்கே இருக்க அக்கா வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்களா, சரி அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பெட்ரோல் போடுற வரைக்கும் இறங்கி கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இங்கே வந்து லேடிஸ் கார் ஓட்டுறதெல்லாம் ரொம்ப கம்மி தாங்க, நீங்கள் ஓட்டுனீங்கன்னா அதுவே ஹாப்பி தான், எடுத்துகிட்டு போய் நல்லா ஓட்டுங்க. அப்போ தான் சொல்லியிருந்தோம் அவங்கக்கிட்ட ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்கியிருக்கோன்னு. கிட்டத்தட்ட டேங்க் ஃபில் ஆகிறதுக்கு மூவாயிரரூவா, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கம்மியாக ஒரு த்ரீ
அங்க அப்படி அப்படி எப்படி கவர் பண்ணணும் உங்க பாரு. அந்த மிஸ்டர் தான் அப்படியே எப்படி போகுது பாருங்க. இங்க வாங்க, இங்க வாங்க. ஏ ஹாய் தீபா, நீங்க இருக்க மாட்டீங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. வேற லெவல் வாய் மொழி நாகர்கோவில். ஓகே, ஒரு ஹாய் சொல்லுங்க. எங்க வருவாங்க?
ஆயிடுச்சு. வண்டி பெட்ரோல் போட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பிட்டோம். அந்த பெட்ரோல் பங்க் இருந்த இடமே பார்த்திங்கன்னா வேறு லெவலுங்க, சூப்பராக இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் நாகர்கோயில் அந்த ஏரியா சைடெல்லாம் போகிறேன். கன்னியாகுமரி போயிருக்கேன். பட் எப்படின்னா காலேஜ் டூர் அந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசில் போனதுனால அப்போ வந்து எனக்கு எவ்வளோவா தெரியல அந்த ஊரை பற்றி. சரி கார் எடுக்க போனோம், அதை எடுத்துகிட்டு பத்திரமா வீட்டுக்கு வந்துடணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு ஒழிஞ்சு அங்கே போய் அந்த ஏரியாவெல்லாம் சுற்றி பார்க்கணும், அங்கே நிற்கணும் இங்கே நிற்கணும் எதுவுமே கிடையாது. ஒரு திருநெல்வேலி தாண்டி வந்தோம், கன்னியாகுமரி தாண்டணும், எதுவுமே ஒரு சின்ன பொருள் கூட வாங்கவே இல்லை, அங்கே நிற்கவே இல்லை. ஷாப்பிங் போகிற அளவுக்கு கூட நமக்கு டைமும் கிடையாது. சரி ஓகே அவங்க காரை கொண்டு வந்து வீட்டில் சேர்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங்லேயே அப்படியே வந்துட்டோமா. ஓகே அப்படின்னு பெட்ரோலை போட்டுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி ஹைவே ஹைவே மட்டும்தான் பார்த்தோம், வேறு எதுவுமே பார்க்கல. அங்கவே அவ்வளோ அழகாக இருந்தது உண்மையாகவே. நாகர்கோயில் திருநெல்வேலி சைடில் இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளசண்ட்டான வியூ பாயிண்ட் இருக்குங்க. இங்கே சேலம், ஈரோடு, நாமக்கல் இந்த சைடில் இருக்கிறத விட அங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னா அந்த விண்டு மில்லெல்லாம் ஏதோ சுற்றி காளான் முளைச்சி வந்த மாதிரி அவ்வளோ விண்டு மில்.
எனக்கு பார்க்கும்போது இமேஜினில் அப்படி தான் தோணுச்சு, என்னடா இவ்வளோ பெரிய பெரிய காளான் இவ்வளோ முளைச்சிருந்ததுன்னா எவ்வளோ காளான் முளைச்சி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த விண்டு மில் எல்லாமே இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு அப்படியே அந்த அழகு எல்லாத்தையும் ரசிச்சுட்டே வந்துட்டு, சரி ஓ ஹைவே வந்த உடனே நம்ம கொஞ்சம் கார் ஓட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டோல் வந்தது. இது எந்த ஊர் டோல் அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியல, உங்கள் ஊராக இருந்தால் நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கள். அது ஃபாஸ்டேக் வந்து ஆல்ரெடி ஓல்டு ஓனர் பேரில் இருந்ததை கேன்சல் பண்ணிவிட்டு என்னோடய பேரில் புதுசாக போட்டு என்னோடய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து புதுசாக நேம் சேஞ்ச் பண்ணி அப்போ தான் ஆக்டிவேட் பண்ணாங்க. அதை ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அந்த இயர்லி த்ரீ தௌசண்ட் வந்து போட முடியுமா இல்லையான்னு தெரியல, ஏன்னா பழைய ஓனர் நேம்லேருந்து இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருக்கு, அதனால் உங்கள் மே உங்கள் நேமுக்கு மாறுறதுக்கு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாங்கள் சும்மா பே பண்ணி மட்டும் வந்துட்டோம்.
இந்த ஃபாஸ்டேக் ஃபர்ஸ்ட் டோல் ஓப்பன் ஆயிருமா பார்க்கலாம்.
சூப்பர், ரொம்ப பவராக இருந்திருக்காரு.
ஆயிடுச்சு. ஆ, பளிச்சுன்னு வந்துருச்சு. சிங்கம் படத்துல யாரு அது தூக்கி போடுவா?
பிரகாஷ் ராஜ்
எங்க ஆட்டை காணோம்?
அந்த ரோடு ஒன்றும் சரி, ரெண்டு மலையும் உடச்சிடும்.
ஆ, அங்க ஒரு ஆடு இருக்கு தெரியுதா? வரையாடு. என்ன ஆடு அது? எதுக்கு அந்த ஆடு? அது எதுக்கு அந்த ஆட்டை அங்க வச்சிருக்காங்க?
பதாரம் போல
ஆ,
அந்த டோல் தாண்டிச்சு. அதுக்கப்புறம் எல்லா டோலுக்குமே நார்மல் பே மட்டும் பே பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த வரையாடு வந்து இது ஏதோ சொன்னாங்க, ஆக்சுவலி வந்து இது சிங்கம் படம் ஷூட்டிங் எடுத்த ஏரியாவாமா, மூவியில் வரும் இந்த சீனு அப்படின்னு சொல்லி அது எல்லாமே பார்த்துட்டு ஜாலியாக வந்தோம்.
கோவில்பட்டி, சாத்தூர், மதுரை. ஓ, இப்ப கோவில்பட்டி போறோமோ?
சரி ஓகே நம்ம கொஞ்ச நேரம் வண்டி ஓட்டி பார்ப்போமே வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சரி ஒரு ட்ரையலுக்காக சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் ஓட்டிட்டேன் அப்படியே.
அப்படியே கரெக்டாக அந்த லைன்லேயே பிடிச்சி போச்சு.
ஆ, இ- இ- இது இந்த ஒயிட்ல கோடோட போனா போதும் தானே?
ஆமாம்,
இது எதுக்கு கத்திட்டு இருக்கு? ஆஹா,
நீர் ஒன்றும் பண்ணாத, நான் பஸ்ஸர் லைட்டை ஆன் பண்ணி விட்ருக்கேன், அது இருக்கட்டு, அப்படி இருக்கட்டுங்க.
ஏன்
கிளச்சை முடிச்சு நாலாவது போடு. ம்,
கியர் டவுன் பண்ணணும்ல, தேவையில்லையா?
அதெல்லாம் பண்ணண்டா. கிளச்சை பிடிச்சி அஞ்சு போடு. கியர் பிடிச்சி இங்கே கீழே பார்க்கக்கூடாது, இங்கே பார்க்கணும்.
ம், இல்ல மறந்துருச்சு.
கிளச்சை ஆ கியர் போடும்போது என்றைக்குமே இதில் தான் இருக்கணும்.
இது அசார் லைட்டுன்னா அது என்ன என்ன அமுக்குனா?
நான் ப ப இது பஸ்ஸர் இப்போ போட்டு விட்ருக்கேன்னா, நீ இப்போ எல் போர்டு எல் ஸ்டிக்கர் இல்லை, புரிஞ்சா?
ஆமா, சோ அதனால இது ஏன் இப்படி சவுண்ட் வருது?
அதில் எவன் எது
ஃபிஃப்த் கியர் கம்மியா போறதுனாலயா?
எல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே போகும். ஃபிஃப்த்து கியரில் நாற்பது ஐம்பதுலேயே போகலாம். அதுக்கேற்றாப்புல ஆக்சிலேஷன் கொடுத்து. பேக்கில் வண்டி வருதா நீ தான் பார்க்கணும், எனக்கு தெரியாது.
ஆ, வரல.
ஒரே ஒரு வண்டி வருது. இது இப்படிதான் உதறுமா?
முதல்ல அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி போயிட்டு ரேட்டு.
பின்னாடி அவனை வழி விட மாட்டேன், மெதுவாக தான் வரும். ஆட்டோ இப்படி இவ்வளோ ஒட்டி போகணுமா?
ம்,
நான் இந்த ஒயிட் லைன்லயே போறேன், ஓகேவா?
அதுதான் வேணும். நீ இங்கே வராத, இங்கே வந்த சைடு.
சரி, வரல.
ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர் டென் கிலோமீட்டர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எண்பதில் அறுபதில் அந்த ரேஞ்சு வந்தேன்னா வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப டிலே ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓகே நம்ம ஓட்டுனது போதும், ஊருக்கு போய் எதுவாக இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நைட் ஆகிடுச்சு. நைட் ஒரு எயிட் தேர்ட்டி ரேஞ்சில் தான் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறத நான் நெக்ஸ்ட் விலாகில் நான் உங்கள் கூட கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஓகே ஹாய், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் வந்து காரு சொந்தமாக வாங்கி ஓட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதோ கடனை உடனே வாங்கி ஏதோ அப்படி சம்பாரித்து உழைச்ச காசு எல்லாத்தையும் போட்டு ஒரு குட்டி கார் வாங்கியிருக்கேன். என்னோட என்னோட இதுக்கு தகுந்த மாதிரி காரு, பெரிய லக்ஸுரி காரெல்லாம் வந்து கிடையாதுங்க, சின்ன காரு தான். இந்த காரோட ப்ரைஸ் எவ்வளோக்கு வாங்கலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா?
இது வந்து ஹைவேல இப்படி ஸ்ட்ரெயிட்டா புடிச்சு ஓட்டுறதுக்கு பேர் கார் ஓட்டுறது.
அங்கே கிளச்சி கண்ட்ரோல் அது இதெல்லாம் நீ வரணும்.
அதான் சொல்றேன்.
அதில் செகண்ட் கியரை தாண்டாமல் ஓட்டணும்.